வணக்கம் dpk talks. இன்னும் ஒரு சில வாரங்களில் super singer டென்னோட ஃபைனல் வின்னர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிரும். இந்த நிலையில் super singer மூணு ஃபைனலிஸ்டான Jhon jerome, விக்னேஷ், வைஷ்ணவி மூணு பேரும் இப்போது ரீசெண்டாக எடுத்த புகைப்படத்தை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. பலருமே இப்போது Jhon jerome, விக்னேஷ், வைஷ்ணவி மூன்று பேருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. dpk talks சார்பாக நாங்களுமே இந்த மூன்று பேருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கோம். இந்த மூன்று பேருமே முதல் மூன்று ஃபைனலிஸ்ட்டாக வர்றதுக்கான எல்லா தகுதியிலுமே இவங்களுக்கு இருக்குது. இதே போல் என்னோட உடன்பிறவாத அண்ணன், என்னோட விக்னேஷ் அண்ணன் சொல்லிட்டு என்னோட நண்பராகவும் அவர் இருந்திருக்காருன்னு Jhon jerome அவர்கள் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. அப்படி இவங்க ரீசெண்டாக ஹோட்டல் போயிருக்காங்க. அப்போது எடுத்த ஒரு செல்ஃபி photo வையும் இப்போது Jhon jerome, விக்னேஷ் இருவருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த அழகான photo தருணத்தை தான் இங்கே பார்க்குறீங்க. இதே போல் பாடல் பாடி முடிச்சதுக்கப்புறம் Jhon jerome அவர்கள் அக்ஷரா அவங்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை இப்போ ரீசெண்டாக தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. பலருமே அக்ஷரா, ஜான் ரெண்டு பேருமே எங்களோட ஃபேவரேட்ஸ்னு சொல்லி இப்போது சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வராங்க. அடுத்த ரெண்டு finalist யார், இந்த வாரம் யார் செலக்ட் ஆக போகிறான்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு வருது. ஃபோர்த் ஃபிஃப்த்து finalist யார் வரப்போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.